என் அன்பு வணக்கம். டுடே என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி கடலைப்பருப்பை நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியில் ஒரு ஒன் ஹவர் ஊறி இருக்குது. இந்த கடலைப்பருப்பை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி வச்ச கடலைப்பருப்பு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை நான் உரித்து வச்சுருக்கேன். ஒரு பத்து நம்பர் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று அரைச்சி வச்சுருக்கோம். பூண்டு ஒரு அஞ்சு பல், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் தக்காளி, புளி கொஞ்சமாக ஊற வச்சு வச்சுருக்கோம், தேங்காய் பால். இந்த மாதிரி அரைச்ச கடலைப்பருப்பில் நம்ம கொஞ்சமாக ஆனியன் சேர்த்துக்கலாம். நறுக்கி ஆனியன் ஒன்று சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ வடைக்கு எப்படி ரெடி பண்ணோம் அந்த மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுறேன். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். ஒரு மூன்று நான்கு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். சீரகம் போட்டுக்கலாம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், உப்பு எல்லாத்தையுமே ஒன்றாவே ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துடலாம். நம்ம தாளிக்கும் போதே வெந்தயம், கடுகு, சீரகம் போட்டு தாளிச்சிருக்கோம். மீன் குழம்பு எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான். ஸோ எல்லாத்தையுமே ஒன்றா நல்லா இது பண்ணிடலாம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் ஒரு மூணு ஆட் பண்ணியிருக்கேன். எல்ஜி பெருங்காயத்தூள் கொஞ்சமாக தட்டிக்கலாம். ஏன்னா கடலைப்பருப்பு போகிறதுனால பெருங்காயத்தூள் போடுங்க, ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது. இப்போ நம்ம இதை தனியாக பிசைஞ்சு வச்சுருக்கோம். இதுலேயும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். வடைக்கு எப்படி ரெடி பண்ணுறோமோ சேம் அதே மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அந்த மாவு உருண்டை பிடிக்க. இப்போ நம்ம அரைச்ச தக்காளி இந்த எண்ணெயில் ஊற்றிக்கலாம் தனியாக. ஸோ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வதக்கி கொடுத்துடலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. இந்த மாதிரி வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான் ஆட் பண்ண போகிறேன். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்கவுங்க வீட்டில் எல்லாருமே அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி ஆட் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா ஒரு மாதிரி கொதிச்சு வரட்டும். அந்த சமயத்தில் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து உருண்டையை வேக வச்சும் போடுவாங்க, ஒரு சிலர் உருண்டையை அப்படியும் போடுவோம். நம்ம அப்படியே தான் செய்ய போகிறோம். ஒரு மூடி போட்டுடலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம தனியாக உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். நம்மளுடைய குழம்பு ரெடியானதுக்கப்புறம் இந்த மாதிரி வடைக்கு எப்படி ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி உருண்டையாக உருட்டி எல்லாத்தையுமே வச்சுருக்கோம். இந்த மாதிரி நல்லா குழம்பு கொதிச்சு வரும்போது இந்த உருண்டைகளை நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
ஸோ அவ்வளோதான். பொரிச்சு கூட போடுவாங்க எண்ணெயில் போட்டு. நம்ம அப்படியே முழுமையாக தான் போடுறோம். உருண்டைகள் எல்லாத்தையுமே போட்டுடலாம். உருட்டி போட்டுட்டு நல்லா கொதிக்க விடலாம். எல்லா உருண்டையும் நம்ம குழம்புல முழுங்குற அளவுக்கு போடுங்க. அப்போ தான் நல்லா குக் ஆகும். பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். உருண்டையை வந்து நம்ம நிறைய விதமாக போடலாம். வேக வச்சு போடலாம், பொரிச்சும் போடலாம், ஆயிலில் போட்டு அப்படியும் போடலாம். நம்ம அப்படியே தான் போட்டு செஞ்சுருக்கோம். ஸோ பெரும்பாலும் லேடிஸ்க்கு குழம்பு பிரச்சனை தான் நம்மளுக்கு வரும், என்ன குழம்பு செய்யுதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு குழம்பு செய்யலாம் நம்ம. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. சுவையான உருண்டை குழம்பு ரெடி. Thank you for வாட்சிங்.